அடி. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஸ்லாப்பு தொட்டி போடாமல் இந்த மாதிரி கட்டடத்திலே தொட்டி போட்டு நீங்களும் பயன்படுத்துங்க. இதுதான் சேஃப்டி. இப்போ பாருங்கள், மேல் மட்டம் ஃபுல்லாக பூசிட்டு கீழ் மட்டம் பூசுறதுக்கு மேலே அந்த அந்த பலகையெல்லாம் எடுத்துட்டு கீழே அடிக்கிற அந்த கல்லையும் எடுத்து மேலே ஏற்றிட்டோம் வாளி மூலிமா. அதை எடுத்து கீழ் மட்டம் பூச போகிறோம். அது அந்த பலகையெல்லாம் கீழே பரப்பி விட்டு அது மேலே சாக்கு போட போகிறோம். இந்த வாளியும் கலவை ஒரே ஆள் இறக்கி பூசுறதுக்காக ராட்டினம் செட்டிங் எல்லாமே தயாராக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஒரே ஆள் வேலை செய்யலாம். இது மொத்தம் ஒரு பன்னெண்டு அடி வரும். அதில் ஒரு அடி ஜல்லி கில்லியும் போனாலும் ஓவர் பிள்ளையும் போக.